தமிழக வீரர் வீராங்கனைகள் சாதனை. நான்காவது யூத் கேம்ஸ் நேஷனல் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் நவம்பர் மாதம் பெடகம் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ், மாப்சா, கோவாவில் நடைபெற்றது. கோவாவில் நடைபெற்ற யூத் கேம்ஸ் நேஷனல் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில் இந்தியா முழுவதிலும் இருந்து மாணவர்கள் பெரும்பான்மையாக பங்கேற்றனர். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா ஆகிய ஐந்து மாநிலங்களிலிருந்து ஐந்து வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ள திறமையான இளம் வீரர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு சிறப்பான போட்டித் திறனை வெளிப்படுத்தினர். மொத்தமாக இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மூன்று நாட்கள் நடைபெற்ற கால்பந்து, கபடி, கராத்தே, வாலிபால், சிலம்பம் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் தனது திறனையையும் ஒற்றுமையையும் வெளிப்படுத்தினர். இந்த தேசிய சிலம்ப போட்டியில் சென்னை, தமிழ்நாடு சார்ந்து வரலாற்று சாதனை பதிவு செய்யப்பட்டது. அரும்பாக்கத்தை சேர்ந்த விஆர்டிஎஸ் சிலம்பம் மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியின் பதினோரு மாணவர்கள் சிலம்பம் பிரிவில் பங்கேற்று பதினோரு பேரும் பதினோரு தங்கப்பதக்கங்களை வென்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதன் மூலம் இந்த ஆண்டு சிலம்பம் பிரிவில் சென்னை, தமிழ்நாடு மொத்த சாம்பியன் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெற்றியுடன் திரும்பும் வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் உள்ள நவம்பர் பதினைந்து இரவு ஒன்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்த வீராங்கனைகளுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பயிற்சியாளர்கள் நிவேதா, ரித்தீஷ், கண்ணா ஆகியோர் செய்தியாளர்களிடம், தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் விளையாட்டுத் துறைக்கு மிக முக்கியம் கொடுத்து வளர்த்து வருகின்றனர். மேலும் சிலம்பாட்ட வீரர்களுக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் ஏற்பாட்டு குழுவினருக்கும் எங்கள் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்தனர்.
நாங்கள் சென்னையிலேருந்து மொத்தம் பதினோரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம அரும்பாக்கம்லேருந்து விஆர்டிஎஸ் சிலம்பம் அகாடமியை சேர்ந்து தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி யூத் கேம்ஸ் கவுன்சில் இந்தியா அப்படின்ற ஒரு அசோசியேஷன் நடத்துகிற ஒரு சிலம்பம் மேட்ச்க்காக கோவா போயிருந்தோம். ஸோ கடந்த போன வாரத்துலேருந்து பன்னெண்டாம் தேதியிலேருந்து இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மேட்சஸ் நடந்துச்சு கோவாவில். ஸோ அதில் வந்து different types of sports participate பண்ணாங்க. சிலம்பம், மார்ஷியல் ஆர்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகா, கராத்தே, டேக்வாண்டோ, அந்த மாதிரி ஹாக்கி, வாலிபால், நிறைய ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் சிலம்பமும் ஒரு ஸ்போர்ட்டாக வந்து எடுத்து கண்டக்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நம்ம சென்னை டீம் வந்து லெவன் கோல்டு ஸ்கோர் பண்ணி இன்னைக்கு சென்னை ரீச் ஆயிருக்கோம். ஸோ லெவன் கோல்டு, சென்னையிலேருந்து போன எல்லாருமே கோல்டு. ஸோ அது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு முதல் அங்கீகாரம்.
நம்ம பசங்க வந்து அவங்களோட முழு எஃபர்ட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு நம்ம சென்னைக்காக சிங்கிள்ஸ் சிலம்பம்லேயே நிறைய வகைகள் இருக்குது. சிங்கிள் ஸ்டிக், டபுள் ஸ்டிக், சுருள், வாள், வேல்கொம்பு, அந்த மாதிரி நிறைய வெப்பன்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. வேல்கொம்பு, சுருள் கேட்டகரி, அதுலேருந்து பத்து வயசுக்குள்ளேருந்து அஞ்சு வயசுலேருந்து பதி பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க பசங்க நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதில் நம்ம பசங்க இன்னைக்கு சென்னைக்கு கோல்டு ஸ்கோர் பண்ணி ரீச் ஆயிருக்கோம். ஸோ அதுக்காக நாங்கள் எல்லாரும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் வந்து விவேதா, இவங்க பேர் வந்து ரித்தேஷ் கண்ணா. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த சிலம்பம் அகாடமியை ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒய்ஜிசிஐயில் இவங்க பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. Y G C Youth Games Council India அப்படின்றதுல இவங்க பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. நான் எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
விளையாட்டுல அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அரசு உங்களுக்கு உதவி பண்ணும்.
ஆ விளையாட்டுல வந்து அடுத்த கட்டத்துக்கு இப்போ அரசு எல்லாத்தையும் நமக்காக பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் நம்ம பசங்களை ஊக்குவிக்கிற மாதிரி அரசு லைக் நமக்கு நிறைய அங்கீகாரம் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றத எங்களோட கோரிக்கையா நம்ம சிஎம் சாருக்கும் உதயநிதி சாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம்.
நான் வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என் பேர் தாரேஷ். நான் வந்து நேஷ்னல்ஸில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து லெவன் லெவன் மெம்பர்ஸ் வந்து எல்லாருமே கோல்டு வாங்கியிருக்கோம். டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே கோல்டு வாங்கியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது நேஷ்னல்ஸ் வந்தது. இப்போ நாங்கள் சென்னைக்கு ரீச் ஆகிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் பேர் பிரவீனாஸ்ரீ. நாங்கள் நாங்கள் வந்து சென்னையிலேருந்து கோவா மேட்ச் போய் கோவாவில் state national level match attend பண்ணி லெவன் மெம்பர்ஸ் போனோம். லெவன் மெம்பர்ஸும் கோல்டு அச்சீவ் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம். மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதில் நாங்கள் லெவன் மெம்பர்ஸ் கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த கோல்டு அடிச்சிருக்கோம். நாங்கள் கோல்டு அடித்ததுக்கு முக்கியமான காரணம் எங்களோட மாஸ்டர்ஸ் விவேதா அக்கா, அப்புறம் ரித்தேஷ் அண்ணா. அவங்களுக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறோம். அப்புறம் சப்போர்ட் பண்ண எங்கள் பேரண்ட்ஸ் நான் வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
இன்னைக்கு வந்து இது தமிழ்நாடு ரெஸ்பான்சிபிள் ஆஃப் இது சிலம்பம் வந்து ஸ்டேட் கோவாக்கு போயிட்டு நாங்கள் வந்திருக்கோம். இது பதினொன்று பேர் வந்து சிலம்பத்தில் சேர்ந்தாங்க. பதினோரு பேர் நல்லா கோல்டு அடிச்சு இது இன்னைக்கு சென்னைக்கு ரீச் ஆகி இது எல்லாமே கோல்டு வாங்கி கப்பெல்லாம் எல்லாமே வாங்கியாச்சு. அதனால இன்னைக்கு சென்னை ரீச் ஆகி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப மேட்ச் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
உன் பேர் என்ன?
என் பேர் பிரணவ். எங்கள் கோச் பேர்ல விவதா ரிதீஷ் அண்ணா.
ஆ என்ன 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 பிளேஸ் நீ ஸ்கோர் பண்ண?
நான் கோல்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஸ்கோர் பண்ணேன்.
என்ன என்ன சிலம்பம்ல என்ன பண்ணீங்க?
சிலம்பம்ல நான் சிங்கிள் ஸ்டிக் பண்ணேன்.
எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? மேட்ச் எப்படி இருந்துச்சு?
ஒரு ஹன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. மேட்ச் நல்லா ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. டஃப்பான மேட்ச்.
நீங்க ஜெயிச்சு கோல்டு வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
என் பேர் மித்ரா. நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சென்னையிலேருந்து கோவா போனதில் நாங்கள் லெவன் மெம்பர்ஸ் வந்து கோல்டு வாங்கினது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அதே மாதிரி சொல் ட்ரெயின் பண்ண கோச்சுக்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் மிகப்பெரிய நன்றி.
என் பேர் அனிஷா. நான் வந்துட்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்துட்டு விஆர்டிஎஸ் சிலம்பம்ல ஃபஸ்ட் தமிழ்நாடு தமிழ்நாடு ப- இது இதுவாக வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். எங்கள் மாஸ்டர் பேர் வந்து விவேத் அக்கா, ரிதேஷ் அண்ணா. நாங்கள் வந்துட்டு எங்கள் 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 எங்களை ட்ரெயின் பண்ண மாஸ்டர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய thanks சொல்லியிருக்கோம். Thank you.
பேர் வந்து பார்கவ். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ விஆர்டிஎஸ் சிலம்பம் மார்ஷல் ஆர்ட்ஸ்ல இருந்து நான் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். கோச் பேர் வந்து we Viveka Vitesh Anna. Thank you. Goa match போய் கோல்டு வாங்கினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
Medal rice பண்ணி ஒரு விஆர்டிஎஸ் சொல்லு பார்க்கலாம்.